வந்து நான் உங்கள் நண்பன் திரைப்பட நடிகர் ராஜேந்திர பிரபு. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை தமிழ் திரைக்கலைஞர் நலச்சங்கம் உயர்திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு மறைந்திருக்கார்கள். அவருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்காக இந்த சங்கத்தின் சார்பாக நாங்கள் எல்லாரும் வந்து ஆழ்ந்த இரக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மதுரை தமிழ் திரை கலைஞர்கள் நலச்சங்கத்தில் சார்பாக மறைந்த கேப்டன் அவர்களுக்கு இங்கு இரங்கல் கூட்டம் சங்க அலுவலகத்திலே இன்று அவருக்காக நாங்கள் நடத்தியிருக்கோம். கேப்டனை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. அவரோட இழப்பு வந்து அவர் கட்சிக்கு இழப்பு, அவர் குடும்பத்துக்கு இழப்பு அப்படின்றத தாண்டி கலைக்கும் கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி துணை நடிகர்களோட வாழ்வாதாரம்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குது அப்படின்னா அது கேப்டன் அவர்கள் சங்கத்தோட தலைவராக வந்ததுக்கு பின்னாடி தான். அவர் தலைவராக இருக்கும்போது மட்டும்தான் துணை நடிகர்களுக்கும் நமக்கு போகிற அதே சாப்பாடை அங்கே கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கி நம்ம துணை நடிகர்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு ஷூட்டிங்கில் போடுறாங்கன்னா அதுக்கு காரணம் கேப்டன் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். ஆரம்பத்தில் ஐயா ராதாரவி அவர்கள் தலைவராக இருக்கும்போது சங்க கடனாகி நடிகர்கள் பூரா நலிந்த கலைஞர்களுக்கு கூட ஒரு உதவி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததை கேப்டன் அவர்கள் என்றைக்கு தலைவர் பொறுப்பை எடுத்து வந்தாங்களோ அதுக்கு பிறகு சிங்கப்பூர், மலேசியா, பல வெளிநாடுகளில் சென்று கலை நிகழ்ச்சி நடத்தி சங்கத்தோட கடனை அடைச்சி சங்கத்துக்குன்னு ஒரு இடத்த வாங்கி கொடுத்து இன்றைக்கி நலிந்த கலைஞர்கள் உதவி பண்ணுறதுல இருந்து துணை நடிகர்களுக்கு சினிமாவோட சினிமாவே அழிஞ்சிரும், இனிமேல் இருக்காது, இனிமேலாம் டிவி தான் அப்படின்ற ஒரு நிலைமையை மாற்றி இந்த கலையையும் திரை உலகத்தையும் காப்பாற்றி கொடுத்தவர் நம்ம கேப்டன் அவர்கள் தான். அவர் இழப்பு வந்து எங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பேரிழப்பு. எங்கள் சங்கத்து சார்பாக நாங்கள் அரசாங்கத்துக்கு வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்கள் கேப்டன் அவர்களுக்கு அரசு சார்பிலே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றத எங்கள் சங்கத்து சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். நன்றி.
மதுரை தமிழ் திரைக்கலைஞர் நல சங்கத்திலேருந்து சாந்தி பேசுகிறேன். கேப்டன் அவர்களை அவரோட பெருமையில் பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய இமயமே சரிஞ்சிருச்சு.
என்னோடய ரோல் மாடல் யாருன்னு கேட்டால் கேப்டனை தான் சொல்லுவேன். நான் நான் ஒரு எஸ்ஐயாக இருந்து அவரோட அவரோட படங்களை பார்த்து தான் நான் வந்து நான் போலீஸ் இதுக்கே நான் செலக்ட் ஆனேன். ஏன்னா அவ்வளோ பெரிய இது. இந்த இந்த நாள் வரைக்கும் அவர் தான் அவரோட ரசிகன் நான் சொன்னதில்லை. இன்றைக்கி நான் வந்து அவரோட இழப்பை என் குடும்பத்தில் ஒருத்தரை இழந்த மாதிரி நான் ரொம்ப இதாக இருக்கேன். இதுக்கு மேலே என்ன என்னால் பே பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை. அவரோட ஆத்மா சாந்தி அடைய என்னோட என்னோட அந் இதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் முகமாக நாம் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் அறிந்ததை விட நான் ரொம்ப மிகவும் நெருக்கமாக அவருடன் பழகியவன். சுமார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்து அவர் எனக்கு தெரியும். தூரத்து இடி முழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை, இந்த மாதிரி படங்கள்லாம் சுற்றி வந்திருக்கேன் அவரோட. இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து கள்ளழகர்னு ஒரு படம் எடுக்க வந்தாங்க. ஆண்டவே நான் நடந்து போயிட்டுருக்கேன், அவர் காரில் போயிட்டுருக்கார். காரை நிப்பாட்டி இறங்கி தோளில் கை போட்டு பேசின ஒரே நடிகர் அவர் தாங்க. யாருமே அப்படி செஞ்ச பத்து வருஷத்துக்கு முன்னால் பார்த்தா போய்கிட்டே இருப்பாங்க, என்ன கேட்டுருவானோ இவன் அப்படின்னு. ஆனால் அவர் அப்படி இல்லை. அங்கே நின்றுருந்தவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க அவரோட. அதனால் அப்படி ஒரு சிறந்த மனிதரை நாம் இழந்துட்டோம். அரசு முறைப்படி கௌரவிக்கிறது ரொம்ப சிறப்பு, அது அவருக்கு கிடச்சிருக்கு. இந்த சமயத்தில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். வணக்கம்.
மதுரை வடக்கு தாலுகா மாமா சங்கிலிமுருகன் கிராமம், பொதும்பு கிராமம். நான் ஒரு நாடக மேடை நாடக ஆசிரியர். சில ஒரு ஒரு சில படத்தில் நடிச்சிருக்கேன். டிவிலையும் நம்ம கனவு கூட எடுக்கிற படத்துலையும் நடிச்சிருக்கேன். அந்த கலை மூலம் ரொம்ப ஆர்வம் உள்ளவன். பெரிய முயற்சி எடுத்துக்கலைன்னா விஜயகாந்தை பற்றி தகவலாக தெரிஞ்சிருக்கேன். விஜயகாந்த் தான் அந்த சங்கத்தை சென்னையில் கொண்டு வந்தார், வெளிநாட்டுகளில் போய் நிகழ்ச்சி நடத்தி அப்படின்னு. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் குமாரம்னு ஒரு ஊர், மிகப்பெரிய வசூல் பண்ணிக்கிட்டு டூரிங் டாக்ஸி. டக்குன்னு டிவி வந்ததுனால கொட்டை சினிமா கொட்டையை அடைச்சிட்டாங்க. அப்புறம் ஓனர் என்ன செஞ்சாருன்னா, விஜயகாந்த் படம் போட்டால் ஓடுதுடான்னு சொல்லி மாதத்துக்கு நாலு படம் போட்டார். சினிமா டூரிங் டாக்ஸி மூடுனதை திறக்க வச்சவரே விஜயகாந்த் தான். அது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன சார், ஏ விஜயகாந்த் படம் போட்டால் ஓடுதியா? அவர் எம்ஜிஆர்னு சொன்னாங்களே, அடுத்து ரெண்டாவது பட்டத்தை விஜயகாந்துக்கு கருப்பு எம்ஜிஆர்னு கொடுத்தாங்களே, அது சுத்தமாக பொருந்துமையா? அந்த ஓனர் சொன்னார், சினிமா கொட்டை ஓனர். அப்புறம் அதுக்கு பின்னாடி வண்ணத்திரை, வண்ணத்திரைனா தெருவில் ஓ தேட்டரில் ஓடுது, சின்ன திரைனா வீட்டுக்குள்ளே இருக்குது, இப்போ தொடுகிற பைக்குள்ளே வந்துருச்சு. இதெல்லாம் வந்ததுக்கு பின்னாடியும் இன்றைக்கி சினிமாவை முயற்சிகள் அந்த கணக்கு தான் சொன்னார். சாப்பாடு எங்களுக்கு போடுற சாப்பாடை போடணும், அது எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்ல மாட்டேன். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அற்புதமானது. சாப்பிட்றதே வந்து பார்ப்பாராம், ஏ எங்களுக்கு போடுற சாப்பாடு தானா அப்படின்னு. அப்போ அப்படி ஒரு அற்புதமான விஷயத்த சொன்னார்.
தேர்தல் நிற்கும் போது இந்தியாவில் இருக்க கட்சியையும் மாநிலத்தில் இருக்க கட்சியையும் விஜயகாந்தா, ஆஹா, அவர் யார் பக்கம் யார் இருப்பார், மக்களும் எதிர்பார்த்தாங்க, அரசியல் தலைவர்களும் எதிர்பார்த்தாங்க. அப்படின்னா அது விஜயகாந்த் தான். அதை நடத்தி காமிச்சார். எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இன்றைக்கி ஒரு தகவல் வந்திருக்கு, அரசு மரியாதையுடன் விஜயகாந்தை அடக்கம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்று கேட்டுக்கொண்டு என்னை பேச வைத்த ராஜ் விஷன் எம்டிக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாநகர் மதுரைக்கு வரலாற்றிலும் சரி இலக்கியத்திலும் சரி நீண்ட பெரும் பாரம்பரியம் இருக்கிறது. மதுரையின் பெருமைகள் என்று சொன்னால் சில பேரை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை பட்டியலிட்டு விடலாம். அந்த பட்டியலில் இன்றைக்கு புதிதாக இணைந்திருப்பவர் நமது அல்லது எங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் மதுரை மண்ணின் பெருமை. மதுரை மண்ணின் மைந்தருக்கு மதுரை தமிழ் திரைக்கலைஞர்கள் நலச்சங்கம் இன்றைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறது. பொதுவாக யாராவது மறைந்து விட்டால் கலைத்துறைக்கே பேரிழப்பு, இமயம் சரிந்தது என்றெல்லாம் சொல்வது சினிமா டயலாக் மாதிரி வழக்கமான ஒன்று. ஆனால் நம்முடைய விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை உண்மையிலேயே கலை உலகத்திற்கு பேரிழப்பு, உண்மையிலேயே இமயம் சரிந்தது, அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு தன்னுடைய செயல்பாடுகளில் துளி அளவு கூட ஈகோ இல்லாமல் வாழ்ந்து மறைந்தும் மறையாமலும் இருக்கிற மாமனிதர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய சாதனைகளை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கிறோம். ஒன்றே ஒன்று, எனக்கு பண ஆசை கிடையாது, என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், என் மக்களுக்கு ஏதும் நேராமல் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி அரசியலுக்கு வந்த ஒரு ஆண்மைமிக்க அரசியல் வீரர். இரண்டு பெரும் இமயங்கள் அரசியலில் இருக்கும் பொழுது எதிர்த்து வெளியில் வருவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அது மதுரை மண்ணுக்கே உரிய துணிச்சல். அந்த வகையிலே மதுரை மண்ணின் மைந்தரான விஜயகாந்த் அவர்கள் அந்த இரண்டு இமயங்களையும் எதிர்த்து அரசியல் செய்து வெற்றி வாகை சூடி மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக சினிமாவிலிருந்து ஒருவன் இந்த அளவுக்கு உயரத்திற்கு வர முடியும் என்று உலகத்திற்கே காட்டிய ஒரு ஒப்பற்ற கலைஞர் தான் நம்முடைய விஜயகாந்த் அவர்கள். அவருடைய மறைவு எங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் மதுரைக்கும் மாநிலத்துக்கும் மிகப்பெரிய பெருமை என்பதை நாங்கள் மாதட்டி சொல்லிக்கொள்வோம். அவருடைய நினைவுகள் என்றைக்கும் எங்கள் நெஞ்சிலே குடியிருக்கும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை மதுரை தமிழ் திரைக்கலைஞர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை அனைவரின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த நாளை என்றைக்கும் மறவோம் என்பதை தெரிவித்து, வருடம் முடியும் நேரம் அவருடைய வாழ்க்கை முடிந்திருக்கிறது, ஆனால் அவருடைய வரலாறு தொடரும். நன்றி, வணக்கம்.
மதுரை தமிழ் திரை கலைஞர்கள் நலச்சங்கம் சார்பாக இன்று நமது முன்னாள் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரும் தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்காக இங்கே நமது அலுவலகத்திற்கு வந்திருக்கின்றோம். அலுவலகத்தில் நடிகர் நடிகைகள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலே வந்து நம்ம கேப்டன் இறந்தது வந்து மதுரைக்கு மட்டும் இது கிடையாது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே வந்து பெரிய இழப்பு. ஏன்னா வந்து அவர் வந்து எல்லாருமே நடிகர்கள் வந்து போலீஸ் ட்ரெஸ் போட்டு இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ் போட்டு நடிச்சிருக்காங்க. விஜயகாந்தை மிஞ்சுறதுக்கு யாருமே கிடையாது. அதே மாதிரி நான் வந்து அப்போ கேட்டேன், தென்னிந்திய நடிகர் சங்க கார்டு கேட்டேன் அவர்கிட்ட, டே நீ சின்ன பையன்டா, உனக்கு அப்புறமேட்டு இது பண்ணுறான்னு. யார் தெரியும்னா ராதா ரவி தெரியும், சரத்குமார் எல்லாம் தெரியும்னு. சரி தரேன்டா அப்படின்ட்டு அவர் என்ன சொன்னார்னா, நான் கட்சிக்கு போகிறேன் அதுக்கு பாட்டு இது பண்ணிட்டு அப்புறம் சரத்குமார் தலைவராக வந்தார், ராதா ரவி இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து நான் மதுரையில் தென்னிந்திய நடிகர் சங்க கார்டு நான் வச்சுருக்கேன். அதுபோக வந்து நமக்கு சினிமாவில் வந்து முதன் முதலாக பெரிய ஹீரோ ஹீரோயினை விட நம்மளும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் வந்து சாப்பாடு ஒரே தான் தரணும்னு சொல்லி அவருடைய நண்பரும் அவரும் சேர்ந்து இப்ராஹிம் ராவுத்தர் சேர்ந்து மொத்த மொத்தம் அவங்க பிரியாணி சாப்பிட்றாங்களா, நான்வெஜ் சாப்பிட்றாங்களா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு நான்வெஜ் இருக்கணும், ஹீரோ ஹீரோயின் குறை பிடிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு படம்னு எடுத்தோம்னா இயக்குநர்கள் ஒளிப்பதிவாளர்கள் இருக்கிறத விட அந்த படத்தினுடைய கதைக்கு வந்து யாருக்கு தெரியுதோ தெரியலையோ ஒரு நூறு பேர் வேணும் இரநூறு வேணும்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து தூக்கி விடுறது. ஆனால் அவங்க வந்து மழையிலையும் வெயிலையும் நிற்பாங்க, சம்பளமும் கம்மி. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அதை வந்து விஜயகாந்த் சொன்னார். அப்போ அப்போ கார்டு இருக்கவங்களுக்கு இவ்வளோ சம்பளம், கார்டு இல்லாதவங்களுக்கு இவ்வளோ சம்பளம்னாரு. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுங்க. ஏன்னா இப்போ என்ன பண்ணுங்கள், கார்டு வச்சுருக்கவங்க பாதி பேரை சேருங்க, கார்டு இல்லாதவங்க பாதி பேரை சேருங்க. அதே மாதிரி இங்கே இன்றைக்கி சிக்கனா எல்லாத்துக்கும் சிக்கன் போடுங்க. விஜயகாந்த் சாப்பிட போவார், கேரவனுக்குள்ள போவார், ஜூனியர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஹாய் என்னமா இருக்குது, எல்லாருக்கா சாப்பிட்றேன், அந்த சாப்பாடு வந்து அப்படியே பார்த்துட்டு போவார். அந்த மாதிரி தலைவரை வந்து இன்றைக்கி இழந்துட்டு நம்ம இருக்கோம்னா உண்மையிலே வந்து அவருடைய படம்னா வந்து நான் வந்து அவ்வளோ விரும்பி பார்ப்பேன். இங்கே வந்திருக்கோம் தெரிஞ்சு நம்ம இது பண்ணப்போ உண்மையிலே ஆக்சுவலாக வந்து நான் சென்னைக்கு போயிட்டு வந்துட்டேன். நேற்று திரும்ப நான் சென்னை போக வேண்டியது இதாயிருச்சு. ஆனால் நாளைக்கு தான் தூக்குறாங்க. இருந்தாலும் சூழ்நிலைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே வந்து அஞ்சலி செலுத்துறது வந்து எனக்கு இந்த ஆதரவு எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. நான் வந்து தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர் மதுரை விக்டர். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் இறைவனை இறைவனையும் பிரார்த்தனை செய்கின்றேன்.